Om Sairam. என் அன்பு குழந்தையே, வெகு நேரமாக நல்ல செய்தி கூற உன் வீட்டு வாசலில் சந்தோஷமாக நிற்கிறேன். முழுவதும் கேட்பாயா? என்னை வரவேற்பாயா? உன் வீட்டிற்குள் என்னை அழைப்பாயா? தங்கமே, என் செல்வமே, உன் கை என் பிடியில் இருக்கும்போது குழப்பம் ஏன் உனக்கு? நான் இருக்கும் இடத்தில் ஏன் வீணான பயம் உனக்கு? எதற்கும் பயப்படக்கூடாது என்று உனக்கு எத்தனை முறை தைரியப்படுத்தியிருக்கிறேன். நான் உனக்கு நன்மைதான் செய்வேன். நல்ல காலம் நெருங்கி வந்து விட்டது உனக்கு. இந்த சூழ்நிலையில் நீயோ கலங்கி கொண்டிருக்கிறாய். கலங்கக்கூடாது. உனக்கு நான் இருக்கிறேன் என்பதை அடிக்கடி ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறது. மகிழ்வாக இருக்கணும் தங்கமே. இதோ அதற்கான நேரம் வந்துவிட்டது. இன்று இதை வேளையிலேயே இந்த வேளையிலேயே உனக்கான நாளாக நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். இந்த வார்த்தைகள் இன்று உனக்கானது செவியில் சேர்ந்து விட்டது தானே. இப்போதே தெரிந்து கொள், புரிந்து கொள், நான் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன் என்று. இன்று நீ என்னிடம் வேண்டுதலாக எதுவும் வைக்க தேவையே இல்லை. உன் கோரிக்கைகளை முடித்ததற்கான முடித்து வைத்ததற்காக நன்றியை மட்டும் இன்றே இப்போதே சொல்லிவிடு. நீ என்னிடம் நன்றியை கூற அதை நான் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் நான் உனக்கான செயல்முறையை வழி நடத்தப் போகிறேன். அதனால் தான் இன்று உன் இல்லத்திலேயே அமர்ந்து கொண்டு உனக்காக வந்துள்ளேன். உன் இல்லத்தில் அமர்ந்து கொண்டு இருப்பதற்கு எனக்கு அனுமதி தருகிறாயா, வரவேற்பாயா, அழைப்பாயா, நான் சொல்வதை கேட்பாயா என்று உன்னிடம் அன்போடு கேட்டேன். நான் உன் கண் முன்னால் அமர்ந்து கொண்டு உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னை உன் இல்லத்தில் சேர்த்து வைத்துக்கொள். நிச்சயமாக உனக்கான ஆறுதலாக உனக்கானதை செய்ய வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக செய்து முடிப்பேன். நீ என்னிடம் உன் தேவையை வேண்டினதால் தான் ஆசீர்வாதம் செய்வேன் என்று அல்ல. உனக்கு எப்போது எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியும் நன்றாக. உன் ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. ஆனால் ஒன்று சொல்லட்டுமா? எப்போதும் நீ யாரையும் சார்ந்து மட்டும் இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில் சில இக்கட்டான சூழ்நிலையில் எடுக்க வேண்டிய முடிவுகளை நீயே நிர்ணயம் செய்ய என்று எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன். தனிமை தேவைதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் தனிமையில் முடிவெடுப்பது நல்லதாகத்தான் இருக்கும், தவறாக இருக்காது. குழப்பிக் கொள்ளாதே. இந்த நாள் வரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அதைவிட அதிகமாகவே உனக்கு கிடைக்கப் போகிறது.
உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து சுபமாகவும் சுகமாகவும் வாழ வேண்டிய தருணம் வந்துவிட்டது. கவலைப்படாதே. உன் மனதை கஷ்டப்படுத்தும் எந்த விஷயத்தையும் இனி உன் வாழ்க்கையில் உன் அப்பா அனுமதிக்கவே மாட்டேன். முட்கள் நிறைந்ததாக இருந்த உன் வாழ்க்கை பாதையை இப்போது பஞ்சு மெத்தை போன்ற மிருதுவான பாதையாக மாற்றப் போகிறேன். இனி வெற்றியும் ஆனந்தம் மட்டுமே உன் வாழ்க்கையில் எப்போதும் இருக்கும். நல்லபடியான வாழ்க்கை எப்போது எனக்கு கிடைக்கும், என் வாழ்க்கையில் எப்போது முன்னேற்றம் கிடைக்கும், என் வாழ்க்கை எப்போது மாறும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா? அதற்கான தருணம் இது. அதனால் தான் நல்ல செய்தி கூற நீண்ட நேரமாக உன் வாசல் முன் நின்று கொண்டிருந்தேன். என்னை அழைத்ததும் உனக்கான வாக்கு அனைத்தும் கிடைத்ததும் உனக்கான நேரமாக மாறிவிடும். நிம்மதியாக இருக்கப் போகிறாய். எந்த துன்பமும் வந்தாலும் மனதில் சஞ்சலமாக வைத்து கொள்ளக்கூடாது. என்னை நினைத்துவிடு. என் உதவி எந்த வடிவிலாவது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உன் வீட்டில் நான் வந்து விட்டேன் தானே, பின்னென்ன? என் உதவி எந்த வடிவிலாவது எந்த ரூபத்திலாவது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். என் மீது நம்பிக்கை குறையாமல் இருந்தால் எப்படி என் உதவி உனக்கு கிடைக்காமல் இருக்கும்? உனக்கு உதவி கிடைக்கவில்லை என்றால் என் மீது முழு நம்பிக்கை வைக்கவில்லை என்றுதான் அர்த்தம். நான் இருக்கின்றேன் என்ற விஷயத்தை நீ மறந்தும் விடக்கூடாது. மறந்தும் மறந்து கூட நீ மறந்துவிடக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். நீ இருப்பதை நான் மறக்க மாட்டேன். நான் உன்னை கண்டிப்பாக காமாற்று காப்பாற்றுவேன். நீயே யோசித்துப்பார். நான் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு பதில் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறேன். அதை முதலில் நீ உணர்ந்துக்கோ. உனக்கான உதவியை நிச்சயமாக ஒருவர் மூலம் அனுப்பி வைக்கிறேன். என் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டும் என் உதவி எப்பொழுதும் நூற்றுக்கு நூறு சதவீதம் கிடைத்து கொண்டே இருக்கும். இன்றோடு உன் கஷ்டகாலம் முடிந்து விட்டது. இனி உன் வாழ்க்கை மங்களகரமாக அமையப் போகிறது. வெற்றிகள் அதனால் அடுத்தடுத்து உன்னை தேடி வரப்போகிறது. கடந்த பாதைகள் உன்னை கலங்க வைத்தாலும் வரவிருக்கும் பாதைகள் உன்னை வாழ வைக்கும். இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் விலகி பிரகாசமான வாழ்க்கை வாழப்போகிறாய், அமையப்போகிறது. இது உண்மையான உண்மை. உன் மனதில் உள்ள ஒட்டுமொத்த வலியும் ஒரே இடத்தில் சங்கமித்து உன்னை ரணப்படுத்தி உனக்காக நீ வாழும் நேரங்களை அதை நிராகரிக்கச் செய்கிறது. அவர்களுக்காக அவ்வளவு யோசிக்கிறாய், கொஞ்சம் உனக்காகவும் யோசியே. நீ அன்பு கொண்டவர்கள் உன்னை காயப்படுத்தி விட்டார்கள் என்று உன் மனதை ரணப்படுத்தி கொண்டிருக்கிறாய். ஆனால் எனக்கு என் பிள்ளை நீ. உன்னை நினைத்து அதை பார்த்து என் மனம் நொந்து போகிறது. உனக்கு ஒருவர் கஷ்டங்கள் கொடுத்தால் அவர்களை குறை கூறக்கூடாது. அவர்கள் உன் கர்மவினையை போக்கி உனக்கு கடவுள் கற்றுத்தர நினைக்கும் வாழ்க்கை பாடத்தை புரிய வைக்கிறார்கள் என்பதை நினைவில் வச்சுக்கோ. உன்னை நான் நிம்மதியான சூழலில் வாழ வைப்பேன். எவர் உன் துணை வேண்டும் என்று உன்னிடத்திற்கு அன்புடன் நோக்கி வருகிறார்களோ தங்கமே, அவர்களுக்கு மட்டுமே நீ மெழுகுவர்த்தியாக இரு.
எதற்கும் ஒரு அளவை வைத்துக்கொள், ஒரு அளவை நிர்ணயம் வைத்துக்கொள். இருட்டில் இருக்கும்போதுதான் மெழுகுவர்த்தி தரும் வெளிச்சமும் அதன் மதிப்பும் தெரியும். அதை போலத்தான் துன்பம் என்ற இருள் யாருக்கு உள்ளதோ அவர்களுக்கு அந்த நேரத்தில் தான் உன் மதிப்பு தெரியும். உன்னிடத்தில் அலட்சியம் செய்தவர்களுக்கு நிச்சயம் உன்னை யாரென்று புரிய வைப்பேன். இன்றோடு உன் கஷ்டகாலங்கள் அனைத்தும் முடிந்துவிடும். இனிவரும் வாழ்க்கை மங்களகரமாக அமையும். உனக்கு நல்லது மட்டுமே வந்து சேரும். இதற்கெல்லாம் அனுகூலமாக உன் வாழ்வில் அதிசயம் நிகழ்த்த ஒளியாக நான் வருவேன். கவலைப்படாதே. மங்களகரமாக விடிந்துள்ளது இந்த நாள். அருமையான நாள். உன் மனதில் மகிழ்ச்சியை நிறைத்து செல்லப் போகிறது. வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டுமென்றால் நீ நிறைய கட்டுப்படுத்தி தான் ஆக வேண்டும். பொறுமையை சோதித்து பார்ப்பார் கடவுள். அந்த பொறுமையிலும் நீ பொறுமையாக இருந்து நிதானத்தை கடைப்பிடித்து வெற்றி நடை போட வேண்டும். நிதானத்தோடு செயல்பட்டால் உனக்கு அனைத்தும் நல்ல விதமாக முடியும். பணம்தான் பெரிது என்று உன்னை கீழே தள்ளிவிட்டு செல்பவர்களுக்கு பாசம்தான் பெரிது என்று புரிய வைத்து உன்னிடம் வர வைக்கப் போகிறேன். பொறுத்திருந்து பார். உன் தேவைகளை பூர்த்தி செய்யத்தான் உன் வீட்டிற்குள் இப்போது வந்து உள்ளேன். எல்லாம் முடித்து தர வந்து உள்ளேன். நீ நன்றாக நலமோடு இருப்பாய் பார். என் மீது முழு பக்தி பாசம் வைத்திருக்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை நம்பு. நல்லதே நடக்கும் தங்கமே, நல்லதே நடக்கும். அன்பு தங்கமே, வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறையும் என்பது போல தன்னம்பிக்கை இருந்தால் துன்பம் அனைத்தும் மறைந்து போகும். நல்ல விடியல் என்று நல்ல செய்தி தர வந்துள்ளேன். நல்ல செய்தியை கேட்டு அடுத்தடுத்த வேலைகளை தொடர்ந்து நிம்மதியோடு செய். உனக்கு இப்போது நம்பிக்கை கிடைக்கும். எனக்கு என் சாயப்பா இருக்கிறார், என்னிடம் எப்போதும் பக்கபலமாக இருக்கிறார் என்று. நான் வந்த வேளையில் நீ தொட்டது துலங்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.